வீட்டிலேயே பயன்படுத்துகிற காய்கறி வேஸ்ட்டுங்களை வச்சு நம்ம தண்ணி எடுத்து நம்ம செடிக்கு ஊற்றுற தண்ணியில் கலந்து நம்ம ஊற்றும் போது நேரடியாக அதுக்கு வந்து சத்து கிடைக்கும் செடிக்கு. அது hello friends, welcome to Sivagami garden. Friends வாங்க, நம்ம வீட்டிலேருந்து எப்படி நமக்கு வர காய்கறி வேஸ்டெல்லாம் வச்சு கம்போஸ்ட்டை ரெடி பண்ணுறோன்றத நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுற கம்போஸ்ட்டை வச்சு நம்ம செடிங்களுக்கு கொடுக்குறோம். அந்த செடிங்களுக்கு கொடுக்குறதால நம்ம செடியிலேருந்து எப்படி கத்திரிக்காய், மிளகா, பூங்கெல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்களே டெய்லி வீடியோவில் பார்க்குறீங்க. நம்ம அந்த கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இது வந்து காய்கறி வேஸ்ட்டு. நம்ம டெய்லி என்னென்ன காய் சப்ஜி பண்ணுறோமோ அதெல்லாம் நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். வீட்டிலேயே பயன்படுத்துகிற காய்கறி வேஸ்ட்டுங்களை வச்சு நம்ம வர்மி கம்போஸ்ட் நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம ரெடி பண்ணி செடிக்கு நம்ம கொடுக்கறதால இதில் வந்து கெமிக்கல் இல்லாத உரம் கிடைக்குது. இதை சா இதை சாப்பிட்றதுனால நம்ம இதில் போட்டு அதில் வர காய்கறி நம்ம சாப்பிட்றதால நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான சத்தான உடம்பு கிடைக்குது, உணவு கிடைக்குது. நம்மளுக்கு வந்து டைம் வேஸ்ட் இல்லை. நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கின்னு வரணுன்ற அவசியமே இல்லை. முருங்கைக்கீரை எடுக்கிறோம், அந்த மாதிரி நம்ம கார்டனில் வச்சுட்டு நம்ம வீட்டிலேருந்தே எடுக்கிற காய்கறி வேஸ்ட் வச்சு நம்ம உரம் தயார் பண்ணி நம்ம போடுறதால நம்மளுக்கு நல்லது தான் கிடைக்குது. நம்ம இதில் வந்து காய்கறி வந்து பீர்க்கங்காய் தோல் இருக்குது, முட்டை ஓடு இருக்குது. முட்டை ஓடுல வந்து நிறைய சத்து இருக்குது. வெங்காயத்தோல் இருக்குது, வெங்காயத்தோல்லையும் நிறைய சத்து, உருளைக்கிழங்கு தோல் எல்லாமே இதில் நல்ல நல்ல சத்து, பழத்தோல்கள், காய்கறி எல்லாமே இருக்குது இதில். இதை நம்ம வந்து ரெடி உரமாக ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். இந்த மாதிரி மழையே பேஞ்சு நின்றா ஒரு இருபது நாள் ஒரு மாதம் கூட ஆகிடும். வெயில் காஞ்சாக்கா நம்ம இதை எடுத்து காய வச்சு ரெடி பண்ணுறதுக்கு பதினஞ்சு நாளில் நம்ம உரம் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி நம்ம செடிங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே நான் போடுறேன். அது போடும்போது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், காட்டுறேன். நிறைய நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த உரத்தை எடுத்து நான் கீழே காய வச்சிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில்.